இந்த நம்ம ஜின் மாமாவை திரும்ப எடுத்துக்குவோம். அவர் சொல்றாரு, மனுஷனுடைய உடம்புக்குள்ள ஷைத்தான் உள்ள பூர்வானம். உள்ள பூர்வானங்கிறதுல நமக்கும் மாற்று கருத்து இல்லை. ஏன் ரசூலுல்லாவே சொல்லித்தான் இருக்கிறாங்க. ஒரு தடவை வந்து தன்னுடைய மனைவியோட இருள் நேரத்துல போயிட்டு இருக்கிறாங்க, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவோட. ரெண்டு சஹாபாக்கள் அதை பாக்குறாங்க. பார்த்துட்டு திட்டு திட்டு வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலா ரிஸ்லிகுமா, அங்கேயே நில்லுங்க, ஹாதிஹி சஃபியா, இது என்னுடைய மனைவி சஃபியான்னாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் மிக தூயவன், உங்களை எல்லாம் நாங்க சந்தேகப்படுவோமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஷைத்தான எஜ்ரி மினிபினி ஆதம மஜ்ரத்தம், ரத்தம் ஓடுகிற அத்தனை இடங்களிலும் மனித உடலுக்குள் ஷைத்தானும் ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்ப உடம்புக்குள்ள ஷைத்தான் ஓடுறான், அதுல சந்தேகம் கிடையாது. ஷைத்தான் என்ன பூந்து அவன் பாட்டுக்கு ரொம்ப வேலையா காட்டிக்கிட்டு விளையாடிட்டே இருக்கிறான் உள்ளுக்குள்ள, அதுல யாருக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. இதை பார்த்துட்டு நம்ம ஜின்மாவா சொன்ன முடிவு என்ன தெரியுமா? உள்ளுக்குள்ள ஷைத்தான் பூந்து ஜின்னா இவரே மாறிடுவாரு. வெளியில கதை விட்டுக்கிட்டு இருக்கிறானே, இந்த ஜின் வந்துருச்சு, ஆவி வந்துருச்சு, பூதம் பூந்துருச்சுன்னு சொல்லி ஊரை ஏமாத்திக்கிட்டு திரியிறானே, தலையை விரிச்சு போட்டு ஆடுறாள்வல, இதுக்கு பேரு ஜின் பூந்துருச்சு. இதே கதையை நம்ம ஜின் மாமா எடுத்து விட்டுருக்கிறாரு. என்ன எடுத்து விட்டுருக்கிறாரு? உடம்புக்குள்ள ஷைத்தான் பூந்து இப்படி மனுஷனை கவ்வுவானாம். திரும்ப அவரே சொல்லி சொல்றாரு, இல்ல இல்ல, உடம்புக்குள்ள பூந்து அவரை கெட்ட காரியங்களில் அவன் செய்ய வைப்பான். அப்புறம் மரணத்துக்கு அவனை கடிச்சு தின்னுவான்னு சொல்றது, கெட்ட காரியத்தை செய்ய வைப்பாங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டோமே, அதானே எல்லா மூமிங்களும் எல்லா முஸ்லீம்களும் ஏத்திருக்கிற விஷயம் தானே. உள்ளுக்குள்ள சைத்தான் பூந்து என்ன செய்வான்? குடி என்று சொல்வான், தொழாதே என்று சொல்வான், படத்தை பார் என்று சொல்லுவான். இதைத்தானே சைத்தான் செய்வான். இப்ப என்னது, அதே கருத்தை அவரும் சொல்லிவிட்டாரு. அப்ப என்னது, அசத்தியவாதியுடைய வாயிலிருந்து சில நேரங்கள் என்ன செஞ்சிடும், சில முத்துக்கள் கொட்டுப்படத்தான் செய்யும், சில உண்மைகள் வெளிவரத்தான் செய்யும். அந்த மாதிரி உள்ளுக்குள்ள மறைஞ்சு சைத்தான் ஓடினாலும் என்ன செய்யறது கிடையாது, அவன் அப்படியே தூக்கிட்டு போய் அவனை வேற ஒரு ஆளா மாத்தி, அவனை இப்ராஹிமா இருந்தவனை வந்து ஒரு பெனாண்டோவா மாத்தி, அல்லது வந்து ஒரு குப்பு சாமியா மாத்தி அவனை வேறொரு கடவுளை வணங்க வைக்கிறது கிடையாது. சைத்தான் என்ன செய்வான், உள்ள நுழைஞ்சு அவனை வழிகெடுப்பான், தவறான சிந்தனைகளை அவனுக்குள்ளே போட்டு அவனை பாவத்திலே ஈடுபடுத்துவான். இதே ஜின்மாமாவும் சொல்லிவிட்டார் கடைசியில். அப்ப நம்மளோட விஷயம் பாதி அதுல என்ன செஞ்சிருச்சு, தெளிவா விளங்கிருச்சு. ஷைத்தானுடைய ஆற்றல் என்பது என்னவென்று சொன்னால், நமக்கு உள்ள நுழைஞ்சாலும் நம்மளை பிடிச்சி வேற ஆளா மாத்தலாம். அல்லாஹ் Quran ல ஒரு இடத்துல சொல்கிறான், மனிதனுடைய உடம்புக்குள்ள வந்து மின் கல்பை ரெண்டு உள்ளங்களை அல்லாஹ் ஆக்கல.
ரெண்டு சிந்தனை ரெண்டு உள்ளம் ஒரு மனுஷனுக்குள்ள வராது. ஆனா இவர் என்ன பண்றாரு? உள்ளுக்குள்ள ஷைத்தான் பூந்துருவான். சில நேரங்கள்ல ஷேகுமார்கள் வருவார்கள். ஷேகுமார்கள் அந்த ஜின்னை வந்து கண்டுபிடிச்சு அதுல இருந்து அவங்கள வெளியேற்றுறதுக்கு மருந்துகள் சில செய்வார்கள். அந்த நேரத்துல அந்த ஜின்னு இந்த ஷேகிட்ட சொல்லுமாம், ஜின்மாமா சொல்றதான் இது. என்ன சொல்லுமாம்? அதாவது வந்து நான் ஒரு ஜின்னு தான் உள்ளுக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுமா. யாருக்கிட்ட சொல்லுமாம்? சில உலமாக்கள், நல்ல மார்க்க மேதைகள், சில ஷேகுமார்கள் இருக்கிறாங்களா, அவங்க கிட்ட சொல்லுமா. அப்படியானவர்களை நம்பி என்ன செய்யட்டாம்? ஜின்னுக்கு போய் வைத்தியம் பார்க்கட்டாமா. அப்ப உடம்புக்குள்ள இருந்து ஜின்னு பேசும்னு மாமா சொல்லிட்டாரு. உடம்புக்குள்ள இருந்து என்ன செய்தான்? ஜின்னு பேசுதான். நான் இன்னார் தான், இந்த கிரகத்திலிருந்து இப்படி ஒரு தேவைக்காக வேண்டி வந்திருக்கிறேன் அப்படின்னு ஜின்னு சொல்லுங்கிறாரு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஒரு மனிதனுடைய உடம்புக்குள்ள இருந்து ஒரே ஒரு உயிரை, ஒரே ஒரு ஆத்மாவை, ஒரே ஒரு உள்ளத்தை தான் நாங்க ஆக்கி இருக்கிறோம். மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி. அப்ப ரெண்டு உள்ளம்னா எப்படி? திடீர்னு ஜின்னாவும் மாறி திடீர்னு மனுஷனாவும் மாறி இப்படி ஆக முடியாது. ஒரு ஒரு உள்ளம் தான், மனுஷனா மனுஷன் மட்டும், ஜின் என்றால் ஜின் மட்டும். இது Quran வசனத்துக்கு நேரடியாக என்ன செய்யுது? இது முரண்படுதா இல்லையா? அப்ப உள்ளுக்குள்ள ஷைத்தான் பூந்து என்ன செய்ய மாட்டான்? அவரை வேறொரு ஆளா மாத்தி விட மாட்டான். அவர் அவரா தான் இருப்பாரு. இந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யறோம்? Quran ல பாக்குறோம். அதே நேரம் Quran ல வந்து சூரா பக்கராவுல இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது வசனத்தை நீங்க பாருங்க. ஜின் தீண்டி, ஷைத்தான் தீண்டி மனிதனுக்கு பைத்தியத்தை உண்டாக்கலாம், இப்படி ஒரு வசனம் இருக்குது. இந்த வசனத்தை பார்த்த உடனே நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க? அப்ப உண்மையிலேயே ஷைத்தானுக்கு பைத்தியத்தை உண்டாக்கலாம் போல, ஷைத்தானுக்கு அந்த ஆற்றல் இருக்குது போல. அல்லதீன யாக்குலூன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். வட்டி உண்டவர்கள் மறுமை நாள்ல எழுப்பப்படுவாங்க. கபர்ல இருந்து எழுப்பப்படுற நேரத்துல ஷைத்தான் தீண்டி பைத்தியம் பிடித்தவர்கள் போன்று இருப்பார்கள். ஷைத்தான் தீண்டி பைத்தியம் பிடிக்கிறேன்னா அப்ப ஷைத்தான் தீண்டினால் என்ன நடக்கும்? பைத்தியம் வரும். Quran ல நேரடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சில அறிஞர்கள், சில ஆய்வாளர்கள் எதையுமே நேரடியா தான் பார்ப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே அவங்க நேரில் தான் பார்ப்பாங்க, நேரா தான் விளங்குவாங்க. உதாரணத்துக்கு அவங்க கிட்ட போய் நீங்க ஒரு எட்டு வச்சீங்கன்னு சொன்னா பள்ளிவாசல் வந்துரும் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். ஒரு எட்டு வச்சு பார்த்துட்டு எங்க பள்ளிவாசல் வரலையேம்பாங்க.
செத்தா மூதேவி, அதுக்கு அதான அர்த்தம். ஒரு எட்டு வச்சீங்கன்னா பள்ளி வாசல்னு சொன்னா அவ்வளவு பக்கத்துல பள்ளி இருக்குன்னு அர்த்தம்டா அது. அதான் அதுக்கு அர்த்தம். அப்ப நேரடியா விளங்குறது நேரடியா விளங்கணும், இலக்கியமா விளங்குறது இலக்கியமா விளங்கணும். உதாரணத்துக்கு தாய் தன் பிள்ளையை கண்ணிமை போன்று காத்தாள். கண்ணிமை போன்று காத்தாள்னா சுத்தி பிடிச்சுக்கிட்டா இருக்கிறாப்ப எங்க பாப்போம் அப்படின்னு கேட்டான்னா அங்க உடையில சேர்த்தணும் கொண்டு போய், வேற வழி இல்லை. எதையுமே இலக்கியமா புரியறத இலக்கியமா தான் புரியணும். நேரடியா புரியற இடத்துல நேரடியா புரியணும். ஷைத்தான் பிடிச்ச உடனே பைத்தியம் பிடிச்சிடும் நல்லா சொல்லிட்டான் பாத்தீங்களா, எனவே நேரடியா புரிஞ்சுக்கிட்டோம், ஷைத்தான் பிடிச்சால பைத்தியம் பிடிச்சிரும் அப்படின்னா நமக்கிட்டே ஷைத்தான் இருக்கிறான். ஒவ்வொரு ஆளுக்குமே ஷைத்தானோடு சாட்டப்படுறான். இவ்வளவு ஏங்க, குழந்தை பிறந்த உடனேயே ஷைத்தான் வர்றானா இல்லையா? குழந்தை பிறந்த உடனே வந்துடுறான். மொத வேலை என்ன தெரியுமா? வந்த பிறந்த உடனேயே ஷைத்தான் அவனை பிடிக்கிறான், குழந்தைய தீண்டுறான். அப்படின்னா என்னது? எல்லா புள்ளையும் பைத்தியமா தான் பிறகுன்னு சொல்லணுமா இல்லையா? Hadhees அப்படித்தானே வருது. ஷைத்தான் தேடினா பைத்தியம்னு விளங்குறப்ப நேரடியா. அப்ப பிறக்கிற புள்ள எல்லாத்துக்குமே பைத்தியம் அப்படி சொல்லுவாப்போம். என்ன வித்தியாசமான அர்த்தமா இருக்குது? அது இல்ல, அது இல்லைன்னு விளங்குது இல்ல உனக்கு. ஆனா ஷைத்தான் தீண்டினாலே பைத்தியம் வரும்னா அங்க வந்து ஷைத்தானோட அர்த்தம்னா அது இப்லீஸுக்கு அர்த்தம் கிடையாது. ஒரு மனுஷனுக்கு நோய் பிடிச்சி மூளை வியாதி பிடிச்சா என்ன செய்யும்? அவனுக்கு பைத்தியம் பிடிக்கும். அந்த வியாதியை அல்லாஹ் ஷைத்தான் சொல்றானே தவிர ஷைத்தான் பிடிச்ச ஒருத்தனுக்கு பைத்தியம் பிடிக்கிறது நேரடியா புரியக்கூடாது. நோய்க்கு அல்லாஹ் ஷைத்தான் இடத்துல சொல்றான். ஏன் மறதிக்கே Islam த்துல ஷைத்தான் சொல்லப்பட்டிருக்குது? மறதி இருக்க மறதி, அதுக்கு ஷைத்தான் வருது. அதாவது வந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றுல அவங்க வந்து ஹில்லரை சந்திக்க போறாங்க. அவ போற இடத்துல வந்து ஒரு மீனை வந்து மறந்துட்டாங்க. வழியில ஒரு இடத்துல வச்சதை மறந்துட்டாங்க. அது என்ன செய்ய, ஹூத்துங்கிற மீன் வந்து தண்ணீர்ல தப்பி ஓடிருச்சு. அதை பத்தி அந்த அவங்க சொல்ற நேரத்துல மூசா நபியினுடைய தோழர் சொல்றாரு. எப்படி சொல்றாரு தெரியுமா? வமா அன்சா நீஹு இல்ல ஷைத்தான், ஷைத்தானை தவிர வேற யாரும் எனக்கு இதை மறதி உண்டாக்கல. அப்ப ஷைத்தானுக்கு மறதி உண்டாக்குற சக்தி இருக்குதா? அப்படி கிடையாது. நினைப்பதற்கும் மறப்பதற்கும் உள்ளத்தினுடைய ஆற்றலை அல்லாஹ் தான் கையில வச்சிருக்கிறான். நம்ம நினைச்சா ஒன்றை மறக்க முடியாது, நம்ம நம்ம நினைச்சே ஒன்றை நினைக்கவும் முடியாது. அல்லாஹ் தான் எல்லாத்தையும் என்ன செய்கிறான், அந்த ஆட்டி படைக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது மறதிக்கே ஷைத்தான் சொல்லப்படுது. என்ன அர்த்தம்? ஷைத்தான் தீண்டி மறதி வர்றது கிடையாது, மறதியே ஷைத்தான் Islam சொல்லுது. அதே மாதிரி என்னது, நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்றாங்க, யா அல்லாஹ் என்ன வந்து ஷைத்தான் தீண்டிட்டான், ஷைத்தான் தீண்டி என்ன செய்து விட்டான், எனக்கு நோயை உண்டாக்கிட்டான் அப்படிங்கிறாங்க. ஷைத்தான் தீண்டினா நோய் வரும்ன்றதுக்கு அர்த்தமா? இல்ல, நோய்க்கு ஷைத்தான் சொல்லப்படுது. கெட்ட சூழல்கள், கெட்டவர்கள், கெட்ட பாவிகள், கேடு தரக்கூடிய மிருகங்கள், இதுக்கெல்லாம் மார்க்கத்துல ஷைத்தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர இப்லீஸ் இனத்துல ஜின்னினத்துல வந்து ஒருத்தர் நம்மளை பிடிச்சிட்டா நோய் வந்துரும் என்ற அர்த்தத்துல புரிகிறது எப்படி? அதான் அந்த இடறி விழுந்தா பாடசாலை வரும் அப்படின்னு சொன்னது தவறா புரியுறாங்களே அந்த மாதிரி. ஆக நம்ம நேரடியாக புரிகிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, சைத்தான் பிடிச்சாலே பைத்தியம் வந்துரும் அப்படின்னு புரியக்கூடாது. அப்படி புரிஞ்சா ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் பொழுது சைத்தான் தீன்றான்னு வருது. அப்ப பிறக்கிற குழந்தை எல்லாமே பைத்தியம்னு சொல்லணும். சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அடுத்து என்னன்னு சொன்னா புகாரியில வந்து, இது வந்து புகாரியில மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒண்ணுல வருது. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிற நேரத்தில் என்ன பண்றான், சைத்தான் போய் தீண்டுகிறான். அதனால அந்த குழந்தைகள் பீறிட்டு அழுகிறது. இப்படி வர்ற வர்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பாருங்க, மனிதனுக்கு வந்து ஜின் சில சைத்தான்கள் ஜின்கள் என்ன செய்கிறது, சில தீங்குகளை ஏற்படுத்துகிறது. என்ன ஆற்றல் என்ன தீங்கு ஏற்படுத்தலாம் என்கிற சர்ச்சையை சரியா விளங்கிட்டாலே இந்த மாதிரியான ஜின் மாமா நம்மளை ஏமாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அதான நியாயமான விஷயம் தானே. மார்க்கத்துல என்ன அளவுல சொல்லித்தரப்பட்டிருக்குதோ அதை நம்ம விளங்கிட்டோம்னா சரி. மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, ஷைத்தான் அல்லா இடத்துல சொல்றான், எனக்கு வழங்கப்பட்ட ஆற்றல் இதுதான் என்பதை ஷைத்தானே ஒப்புவிக்கிறான். பாருங்களேன், கால ரப்பி பிமா அகுவைத்தனி, ரப்பே என்னை நீ வழிகெடுத்ததனால், லவ் ஸையினன்ன லஹும் ஃபில் அர்லி வல ஊவியன்னஹும் அஜ்மஈன், பூமியில அவர்களுக்கு எல்லாத்தையுமே அலங்காரமா காட்டுவேன், அவ்வளவு பேரையும் வழிகெடுப்பேன். இல்லா இபாதக மின்ஹுமுல் முக்லஸீன், அதிலே இருக்கக்கூடிய உள தூய்மையான அடியார்களை தவிர. உள தூய்மையான அடியார்கள் அல்லாஹ்வுல தவக்குல் வச்சு அல்லாஹ்வுல தக்வாவோட அப்படி இருப்பாங்க. உள்ளத்தை அப்படி தடுமாற உள்ள வந்து அலை மோதுற மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் வழிகேட்டுல திரியிறாங்களே, இவங்களுக்கு எதிராக சைத்தான் என்னதான் பண்ணுவான்? வழிகெடுப்பான், அவ்வளவுதான். வழிகெடுக்க மட்டும்தான் இயலும். அடிப்பதற்கோ வெட்டுவதற்கோ குத்துவதற்கோ சைத்தான் கடத்திட்டு போவதற்கோ எந்த ஆற்றலும் உனக்கு இல்ல. அப்ப விளங்குதா இல்ல விஷயம்? தெளிவா விளங்குது.